அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற தலைவர்கள் வரிசையில் இன்னைக்கு வகுப்பில் தந்தை பெரியார் அவர்களை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தந்தை பெரியார் அவர்களை பற்றி ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வகுப்புலேயும் இவரை பற்றிய தகவல் இருக்குது. அதுவும் குறிப்பாக பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் நல்லா டீப்பாகவே கொடுத்துருக்காங்க. எல்லா இடங்களில் இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். இந்த வகுப்பில் நம்ம பார்க்குற டேட்டா எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டா தான். ஸ்கூல் புக்கை தாண்டி எந்த டேட்டாவையும் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. இதே மாதிரி நம்ம புகழ்பெற்ற தலைவர்களை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். காமராசர் அவர்களை பற்றி போட்டிருக்கோம், அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி போட்டிருக்கோம், மயிலை சின்னத்தம்பி ராஜா அவரை பற்றி போட்டிருக்கோம், இரட்டைமலை சீனிவாசன் அவரை பற்றி போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களுடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. தந்தை பெரியார் அவர்களை பற்றி சொல்லும்பொழுது அவருக்கு நிறைய சிறப்பு பேர் இருக்குங்க. இவருடைய சிறப்பு பேர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். என்னென்ன பேர் இருக்குன்னு பாருங்களேன். வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோடு சிங்கம், தெற்காசியாவின் சாக்ரடிசு, சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர், சமுதாய சிற்பி. இது வேணா லெவன்த்தோ டுவெல்த்தோ இருந்ததுங்க சமுதாய சிற்பி அப்படிங்கிற வார்த்தை. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதுங்க, இதை கொடுத்து கேட்கலாம். பெரியார் அவர்கள் வந்து எங்கே பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காருங்க. ஈரோட்டில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தொம்போதில் செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறந்தார். இந்த பிறந்த தேதி மட்டும் முக்கியம், செப்டம்பர் பதினேழு, இதை மனசில் வச்சுக்கோங்க. இவருடைய அப்பா பேர் வேங்கடப்பர், அம்மா பேர் சின்னத்தாயம்மாள். அடுத்து இவருடைய இளமை காலம். இளமை காலத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா பதிமூணு வயசுலேயே திருமணம் பண்ணிட்டாங்க. அடுத்தது திருமண வாழ்க்கை பிடிக்காம பத்தொம்போது வயசில் துறவியாக மாறி காசி நகரத்துக்கு போகிறாரு. ஆனால் அங்கே போயிட்டு அங்கே தீண்டாமை கொடுமை இருக்கிறத பார்த்துட்டு திரும்பவும் ஊருக்கே வந்து சமுதாய வாழ்க்கையிலே ஈடுபடுறாருங்க. இவர் எப்படி அரசியலுக்கு வந்தார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முதல் முறையாக அரசியலுக்கு வராருங்க. ஈரோட்டுடைய நகரசபை தலைவர் அப்படிங்கிற பதவிக்கு வராருங்க. அந்த பதவியில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காரு. அந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அந்த காலகட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆனது தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்போ காங்கிரஸுடைய தலைவராக இருந்தவர் வந்து ராஜாஜி அவர்கள். இப்படி பெரியார் அப்படிங்கிற ஒரு தலைவர் இருக்கார்ல, இவர் எப்படியாவது நம்ம காங்கிரஸ்குள்ளே சேர்த்துக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ராஜாஜியுடைய முயற்சியால் பெரியார் மற்றும் வரதராசுலு இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் சேர்றாங்க. காங்கிரஸ் கட்சியில் இருந்துக்கிட்டு நிறைய போராட்டங்களை பண்ணுறாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒத்துழையாமை இயக்கம் நடக்குது. அந்த ஒத்துழையாமை இயக்க காலத்தில் கதர் விற்பனையை ஒவ்வொரு வீதியிலையும் போய் பெரியார் அவர்கள் பண்ணுறாரு. வீதி வீதியை இறங்கி கதர் விற்பனை பண்ணுறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மதுவிலக்கு போராட்டம் நடக்குது. அதாவது கள்ளுக்கடை மறியல் சொல்லுவாங்க, அந்த போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக தன்னுடைய தோப்புல இருந்த ஐநூறு தென்னை மரங்களை வெட்டிட்டாருங்க.
இப்படி சிறப்பாக செயல்பட்டதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவருக்கு சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைமை நிர்வாகி அப்படிங்கிற பதவி கிடைக்கிது. என்ன பதவின்னு பாருங்க, தலைமை நிர்வாகி அப்படிங்கிற பதவி. அடுத்து இரண்டு ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் காங்கிரஸுடைய தலைவராக மாறுறாரு. தலைவராக மாறின பிறகு இன்னும் தீவிரமாக நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கிறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வைக்கம் போராட்டம் நடத்துவார். நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். இந்த வைக்கம் போராட்டத்தில் வெற்றி பெற்றதால் இவருக்கு வைக்கம் வீரர் அப்படிங்கிற பட்டம் வழங்கப்படுது. அந்த பட்டத்தை கொடுத்தவர் திருவி கா. இது வந்து லெவன்த்தோ டுவெல்த்தோ அதில் கொடுத்துருக்காங்க. திருவி கல்யாண சுந்தரம் அவர் தான் வைக்கம் வீரர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காருங்க. இப்படி சிறப்பாக செயல்பட்ட பெரியார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, பிற்காலத்தில் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்துட்டார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சேரன் மாதேவி அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல குருகுல பள்ளியை காங்கிரஸ் நடத்திட்டு இருக்காங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் தீண்டாமை அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருது. உடனே காங்கிரஸ் தலைவர் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரு. காங்கிரஸுக்குள்ளே தான் இருக்காரு, ஆனால் பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரு. அடுத்து அதே ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் மாநாடு நடக்குதுங்க. அந்த மாநாட்டில் அனைவருக்கும் அரசு பணியில் இடஒதுக்கீடு கொண்டு வரணும் அப்படிங்கிற தீர்மானத்தை கொண்டு வராரு. அந்த தீர்மானம் தோல்வி அடையுது. இதனால் காங்கிரஸ் கட்சியிலேருந்தே வெளியே வராருங்க. காங்கிரஸ் கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டு தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிச்சாருங்க. கூடவே பகுத்தறிவாளர் சங்கம் அப்படிங்கிற சங்கத்தையும் ஆரம்பிக்கிறாருங்க. இந்த சுயமரியாதை இயக்கம் பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாக்கப்பட்டது. இந்த சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கிட்டு அந்த இயக்கத்தை மக்களிடையே வந்து பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐந்து செய்தித்தாள்களை வெளியிடுறாரு. இந்த செய்தித்தாள்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஆண்டு எந்த செய்தித்தாள் வெளியிடப்பட்டது அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இது கேட்டிருக்காங்க, போன தேர்வில் கூட கேட்டிருக்காங்க. கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. குடியரசு அப்படிங்கிற செய்தித்தாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டார். ரிவோல்ட் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வெளியிட்டார். புரட்சி என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வெளியிட்டார். பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வெளியிட்டார். விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் வெளியிட்டார். இந்த அஞ்சு டேட்டாவுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. மனப்பாடம் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எதுன்னு பார்த்தா குடியரசு. சமூக சீர்திருத்த கருத்துக்களை அவருடைய பத்திரிகையில் கட்டுரைகளாக எழுதிட்டு இருக்காருங்க. அப்படி கட்டுரை எழுதும் பொழுது இவருடைய பெயரை பயன்படுத்தாமல் சித்திரபுத்திரன் அப்படிங்கிற புனை பெயரை பயன்படுத்துகிறாரு. இது வந்து அவருடைய புனை பெயர். அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னா, சுயமரியாதை இயக்கத்துடைய மாநாடு நடக்குதுங்க. முதலாவது சுயமரியாதை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் செங்கல்பட்டில் நடக்கும். இதை நோட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். முதலாவது சுயமரியாதை மாநாடு. அடுத்தது என்ன ஆகுதுன்னா, இவர் அரசியலுக்குள்ளே வராமல் சமூக சீர்திருத்தம் பண்ணிகிட்டே இருக்கார். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நீதி கட்சி இவருடைய கட்டுப்பாட்டில் வருது. ஏன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்துவாங்க. அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நீதி கட்சி வருவாங்க. அப்படியே நீதி கட்சி பெரியார் பக்கம் வந்துருவாங்க.
அடுத்தது பெரியார் வந்து நீதி கட்சியுடைய தலைவராக வருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நீதி கட்சியுடைய மாநாடு சேலத்தில் நடக்குங்க. அந்த மாநாட்டில் தான் நீதி கட்சியின் பேரை திராவிடர் கழகம் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுவாங்க. பேர் மாற்றம் பண்ண அறிவுரை கொடுத்தவர் அறிஞர் அண்ணா. அண்ணா அவரை பற்றி படிக்கும் பொழுதே நம்ம பார்த்தோம். ஸோ அதை நினைவு வச்சுக்கோங்க. பெரியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் புகழ்பெற்ற தலைவர்களோட நெருக்கமான தொடர்பெல்லாம் வச்சுருந்தாருங்க. சிங்காரவேலர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தென்னிந்தியாவுடைய முதல் பொது உடைமைவாதி, அவரோட நட்பாக இருந்தார். அம்பேத்கர் அவர்கள் அவரோட நட்பாக இருந்தாருங்க. அம்பேத்கர் என்ன பண்ணியிருப்பார்னா தனித்தேர்தல் தொகுதி அப்படிங்கிறத கேட்டிருப்பார். பெரியார் அவர்களும் அதையவே கேட்பாருங்க. அம்பேத்கர் அவர்கள் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருப்பாருங்க, சாதி ஒழிப்பு அப்படிங்கிற புத்தகம். இங்கிலீஷில் அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அப்படியே பெரியார் அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்து புத்தகமாக வெளியிட்டிருப்பாருங்க. அடுத்தது ராஜாஜி. ராஜாஜி அவர்களோட ஆரம்பத்தில் பெரியார் அவர்கள் நட்பாக தான் இருப்பார். ஆனால் பிறகு ரெண்டு பேருக்கும் கருத்து முரண்பாடு வரும். சில கருத்துக்களில் முரண்பாடு வந்திருக்கும். ரெண்டு விஷயங்களில் ராஜாஜியை பெரியார் எதிர்த்திருப்பார். ஒன்று இந்தி எதிர்ப்பு. ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அமைச்சரவை அமைப்பார். அப்போ என்ன பண்ணுவார்னா இந்தியை வந்து கொண்டு வர முயற்சி பண்ணுவார். அதை எதிர்த்து பெரியார் அவர்கள் வந்து போராட்டம் பண்ணுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நாட்டு விடுதலைக்காகவும் சமூக சீர்திருத்தத்துக்காகவும் பெரியார் என்ன பண்ணியிருப்பார்னா பதினைந்து ஆண்டுகளில் இருபத்தி மூணு முறை சிறை போயிருப்பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. இருபத்தி மூணு முறை சிறைக்கு போயிருப்பார். அதனால் பெரியாரை சிறை பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. சிறை பறவை யாருன்னு பார்த்துக்கோங்க, பெரியார் அவர்கள். பெரியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஒரு முக்கியமான பிரச்சாரத்தை முன்வைக்கிறார். என்னன்னு பாருங்க, தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடருக்கே அப்படிங்கிறது அவருடைய முழக்கமாக இருக்குது. அடுத்தது பிற்காலத்திலையும் வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்குதுங்க. இந்த டேட்டாவை எக்ஸ்ட்ரா பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய தேசிய மொழியை அறிவிக்கிறாங்க. சட்டப்பிரிவு முந்நூற்றி பதிமூணின் படி. இந்த சட்டப்பிரிவை வேணால் பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. சட்டப்பிரிவு முந்நூற்றி பதிமூணின் படி இந்திய தேசிய மொழியாக அறிவிக்கிறாங்க. அப்பையும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் நடக்குதுங்க. ராஜாஜியை இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் பெரியார் எதிர்த்திருப்பார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு இந்த காலகட்டத்தில் ராஜாஜி குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பார். அதையும் பெரியார் எதிர்ப்பாருங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்காக ராஜாஜியை பெரியார் எதிர்த்து போராட்டம் பண்ணியிருப்பாருங்க. அடுத்தது தலைவர்களை பற்றியும் பெரியார் அவர்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காரு. இதை ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். காமராசரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா கல்விக்கண் திறந்தவர் சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டா ரொம்ப முக்கியங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று சொன்னவர் யாருன்னா பெரியார் தான் சொல்லியிருக்காரு. காயிதே மில்லத் அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, இவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
அடுத்தது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றியும் சொல்லியிருக்காரு. தேவரை பற்றி என்ன சொல்கிறாரு பாருங்க. வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உருவாக்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர், சுத்த தியாகி அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காருங்க. அடுத்தது அயோத்திதாசரை பற்றியும் சொல்லியிருக்காரு. அயோத்திதாசரை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனது பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சமூக சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் ரெண்டு பேர். ஒருத்தர் பண்டிதமணி அயோத்திதாசர், இன்னொருத்தர் தங்கவயல் அப்பாதுரையார். இந்த ரெண்டு பேரால தான் நான் சமூக சீர்திருத்தத்துக்கே வந்தேன் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காருங்க. அண்ணல் அம்பேத்கரை பற்றியும் பெரியார் சொல்லியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. அம்பேத்கர் உலகத் தலைவர்களில் ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டி, அப்பெரும் தலைவரைப் போல் வேறு யாரையும் நாம் காண முடியாது அப்படின்னு சொல்லி புகழ் மாலை சுட்டியிருக்காரு. இது எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குங்க. பெரியாரை பற்றி சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, அவர் வாழ்ந்த காலத்தில், பெரியார் வந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் மொத்தமாக எட்டாயிரத்தி ஆறுநூறு நாட்கள் பயணம் பண்ணியிருக்காருங்க. எட்டாயிரத்தி ஆறுநூறு நாட்கள், பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் ட்ராவல் பண்ணி பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்களில் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் பேசியிருக்காருங்க. இவ்வளோ சிறப்புகளை பண்ணியிருக்காரு பெரியார். பெரியாரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் போயிட்டு அங்கிருந்து சில கருத்துக்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலையும் வந்து அமல்படுத்தியிருக்காருங்க. சர்வதேச பயணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறாரு. அங்கே போயிட்டு அந்த நாட்டில் எப்படியெல்லாம் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, தொழிலை எப்படி டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு பதினாலு அம்ச சோசலிச அறிக்கை அப்படிங்கிறத வெளியிடுறாரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. பதினாலு அம்ச சோசலிச அறிக்கை, இதை வெளியிட்டவர் யாருன்னா தந்தை பெரியார். அடுத்தது பர்மாவுக்கு போகிறாருங்க. எதுக்காக போகிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் புத்தருடைய ரெண்டாயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள், அந்த கொண்டாட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக பெரியார் வந்து பர்மாவுக்கு போகிறாருங்க. பெரியார் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வர்ற விஷயம் அவர் செய்த சீர்திருத்தங்கள். என்னென்ன சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாங்க. சுருக்கமாக பார்த்துடலாம், ஆனால் விளக்கமாகவும் பார்த்துடலாம். குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் அதை ஆதரிச்சிருக்காரு, கருத்தடையை ஆதரிச்சிருக்காரு, எளிமையாக கற்க ரோமானிய எழுத்து முறையை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பெரியார் அவர்கள் பல்வேறு டாப்பிக்கில் சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதல்ல சாதி ஒழிப்பை பற்றி பெரியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதி உணர்வு அப்படிங்கிறது ஆதிக்க உணர்வை உண்டாக்குது, மற்றவர்கள் உரிமையை பறிக்குது, மனிதர்களை இழிவுபடுத்துது. எனவே சாதி அப்படிங்கிற கட்டமைப்பை உடைச்செறியணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சாதியை உடைச்செறியணும்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது மதத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். மதங்கள் அப்படிங்கிறது மனித சமூகத்துடைய வாழ்க்கை நலத்திற்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு மதத்துடைய நிலைமை எப்படி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. மனிதர்களுக்காக மதமா அல்லது மதங்களுக்காக மனிதர்களா அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. மதம் அப்படிங்கிறது மனிதர்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்காகவா அல்லது பிரித்து வைப்பதற்காகவா அப்படின்லாம் இப்போ கேள்வி எழுப்புறாரு. ஏன்னா மதத்தின் அடிப்படையில் இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அதை எதிர்த்து தான் பெரியார் பேசுகிறாருங்க.
பெரியார் அவர்கள் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அவர் சமயத்தை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சமயத்தை நீங்கள் ஏற்கிறீர்கள் என்றால் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாருங்க. சமயத்தை நம்ம ஏற்றுக்கிறோம்னா மூட நம்பிக்கைகளையும் ஏற்றுக்கிறோம்னு அர்த்தம்னு சொல்கிறாரு. அடுத்து கல்வியை பற்றி பெரியார் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சமூக வளர்ச்சிக்கு கல்வி அப்படிங்கிறது தான் மிகச்சிறந்த கல்வி. கற்பிக்கப்படும் கல்வி எப்படி இருக்கணும்னா மக்களிடையே பகுத்தறிவையும் சுயமரியாதை உணர்வையும் நல் ஒழுக்கத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கணும். ஒரு எஜுகேஷனை கொடுக்குறோம்னா இப்படி சுயமரியாதை உணர்வு வரணும், பகுத்தறிவு வரணும், நல்லொழுக்கம் வரணும். அப்போ தான் அது சிறந்த கல்வி. மேன்மை வாழ்வு அடைவதற்கேற்ற தொழில் செய்யவோ அல்லது அலுவல் பார்க்கவோ பயன்படணும். அறிவியலுக்கு புறம்பான செய்திகளையோ மூட நம்பிக்கைகளையோ பள்ளியில் வந்து கற்றுத்தரக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காருங்க. சுய சிந்தனை ஆற்றலையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்கும் கல்வியை தான் நம்ம கற்றுத்தரணும். சமூகத்துடைய அனைத்து நிலை மக்களுக்கும் கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஏழை, பணக்காரன், பல்வேறு ஜாதியினர் எந்த பாரபட்சமும் பார்க்காம சமூகத்தில் இருக்கிற அனைத்து நிலை மக்களுக்கும் கல்வியை வழங்கணும்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக பெண்களுக்கு கல்வியில் முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு கல்வியில் முன்னுரிமை கொடுங்க, பெண்களுக்கு கல்வி கொடுத்தாதான் சமுதாயம் விரைவாக முன்னேறும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மனப்பாடத்துக்கு இன்றைக்கெல்லாம் வந்து முதன்மை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யார் மனப்பாடம் பண்ணி நல்லா ஒப்பிக்கிறாங்களோ அவங்க தான் நல்லா படிக்கிற பையன் சொல்கிறோம். அந்த முறைக்கு பெரியார் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. மதிப்பெண்களுக்கு முதன்மை அளிக்கும் தேர்வு முறைக்கும் பெரியார் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. மொழியை பற்றியும் பெரியார் பேசியிருக்காருங்க. என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். ஒரு மொழியுடைய தேவை அப்படிங்கிறது அந்த மொழியை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் இருக்குது. இந்தியாவிலே மிக பழமையான மொழி தமிழ் மொழி தான். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ற நூல்களை தமிழில் வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்து என்ன சொல்கிறாரு பாருங்க. மொழியோ நூலோ இலக்கியமோ எதுனாலும் மனுஷனுக்கு மானம், பகுத்தறிவு, வளர்ச்சி, நற்பண்பு எல்லா தன்மையும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பெரியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மிகவும் பிடிச்ச ஒரு நூல் என்ன நூல்னா திருக்குறள் அப்படிங்கிற நூல். திருக்குறளை எல்லாருக்குமே பிடிக்கும், பெரியாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, திருக்குறளில் அறிவியல் கருத்துக்கள் இருக்குது, தத்துவ கருத்துக்கள் இருக்குது, அனைவருக்கும் பொதுவான வகையில் கருத்துக்கள் இருக்குது. இதனால் திருக்குறளை மதிப்பு மிக்க நூலாக பெரியார் கருதினார். இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. திருக்குறளை மதிப்பு மிக்க நூலாக கருதியவர் யார் அப்படின்னு கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த திருக்குறள் அப்படிங்கிற நூலில் அறிவியல் கருத்துக்கள், சமூக கருத்துக்கள், பொருளாதார கருத்துக்கள் எல்லாமே இருக்குது. இந்த திருக்குறளை ஊன்றி படித்தாங்கன்னா அவர்களுக்கு சுயமரியாதை உணர்வு அதிகமாகும் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காருங்க. எழுத்து சீர்திருத்தத்தை பற்றியும் பெரியார் பேசியிருக்காருங்க. என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. கால வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழ் எழுத்துக்களை சீரமைக்க தயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மொழி என்பது உலகத்துடைய போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவி. மொழியை போர்க்கருவின்னு சொல்றாரு. அந்த கருவியை காலத்திற்கு ஏற்ப மாற்றியமைக்க வேண்டும், அவ்வப்போது கண்டுபிடித்து கை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தமிழ் மொழியில நிறைய எழுத்துக்களில் சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக ஐ அப்படிங்கிறத ஐ அப்படின்னு மாற்றிருக்காரு, ஔ அப்படிங்கிறத ஔ அப்படின்னு மாற்றிருக்காரு. பதிமூணு தமிழ் எழுத்துக்களை சீரமைச்சிருக்காரு. இதை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். பதிமூணு எழுத்துக்களை சீர்திருத்தமாக பண்ணியிருக்காருங்க. இந்த எழுத்து சீர்திருத்தத்தை தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நடைமுறைப்படுத்தினாங்க.
அடுத்தது அறிவை பற்றியும் பெரியார் அவர்கள் பேசியிருக்காரு. அறிவை பற்றி என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். அறிவு அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்க வேண்டும். அதாவது புதுசாக நம்ம கற்றுக்கிட்டே இருந்தால் தான் அறிவு வளரும் அப்படிங்கிறத சொல்கிறாருங்க. அடுத்து பெண்கள் நலம் என்ன சொல்கிறாரு பாருங்க. நாட்டுடைய விடுதலையை விட பெண் விடுதலை தான் ரொம்ப முக்கியமானது. பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியம் கிடையாது, அறிவும் சுயமரியாதையும் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாருங்க. அதே மாதிரி திருமணம் செய்து கொடுப்பது அப்படிங்கிறத மாற்றிட்டு வாழ்க்கை துணை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்கன்னு சொல்கிறாருங்க. பெரியார் அவர்கள் பெண் விடுதலைக்காக ரொம்ப குரல் கொடுத்துருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் தான் முதல் சுயமரியாதை மாநாடு நடந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாநாட்டிலிருந்து ஒவ்வொரு மாநாட்டிலையும் சரி பெண்களுக்கு குரல் கொடுக்குற ஒரு பெரியார் அவர்கள் தான். பெரியார் அவர்கள் பெண்ணை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காருங்க. பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தில் பெண் ஏன் அடிமையாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை ஆராய்ஞ்சு எழுதியிருக்காரு. அடுத்தது பெரியாருடைய பெண் விடுதலை சிந்தனைகளை பார்ப்போம். ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் விடுதலை அடைய வைக்கலாம் அப்படிங்கிறத பெரியார் வந்து எப்படி பார்க்குறாருன்னா ரெண்டு வகையாக பார்க்குறாருங்க. ஒன்று அடிப்படை தேவை, இன்னொன்று அகற்றப்பட வேண்டியவை. இந்த ரெண்டையும் பண்ணிட்டா ஒரு பெண் வந்து விடுதலை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு பெரியார் சொல்கிறாங்க. அடிப்படை தேவை, அகற்றப்பட வேண்டியவைன்னா என்னன்னு பார்ப்போம். அடிப்படை தேவைன்னா ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுக்கணும், பெண்ணுக்கு உரிமை கொடுக்கணும், பெண்ணுக்கு சொத்துரிமை கொடுக்கணும், பெண்ணுக்கு அரசு பணி கொடுக்கணும். இப்படி கொடுத்தா அந்த பெண் வந்து விடுதலை அடைஞ்சிருவாங்கன்னு சொல்கிறாரு. அடுத்து அகற்றப்பட வேண்டியது குழந்தை திருமணம், மணக்கொடை, கைமை வாழ்வு. இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். முதல்ல பெண்ணுக்கு அடிப்படையான என்னென்ன தேவை அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். பெண்ணுக்கு அடிப்படையான தேவை பெண் கல்வி. பெண் கல்வியை பற்றி பெரியார் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. நமது சமுதாயத்தில் பெண்கள் சார்ந்த தலைகீழான ஒரு புரட்சி ஏற்பட்டால் ஒழிய பெரிய மாறுதல் கொண்டு வர முடியாது. பெண்களை மனித பிறவிகளாக நடமாட வேண்டும்னா அவங்கள முதல்ல அடுப்பரங்கரைகளை விட்டு வெளியேற்றுங்க. பெண்கள் கல்வி கற்றால் ஒழிய சமூக மாற்றம் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆண்கள் பெண்களை படிக்க வைக்க வேண்டும். ஆண்கள் வந்து பெண்களை படிக்க வைக்கணும். அதை எப்படி படிக்க வைக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு உலக படிப்பும் ஆராய்ச்சி படிப்பும் தாராளமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அடுத்து ஒரு கூற்றை பாருங்க. நாட்டில் உள்ள கேடுகளெல்லாம் பெருங்கேடு பெண்களை பகுத்தறிவு அற்ற ஜீவன்களாக வைத்திருக்கும் கொடுமை. இந்த கொடுமை அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெண் கல்விக்காக பெரியார் வந்து குரல் கொடுத்திருக்காருங்க. அடுத்தது பெண் உரிமை. பெண் உரிமையை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. ஆணுக்கு பெண் இலைப்பிள்ளை அப்படிங்கிறது பெரியாருடைய கருத்தாக இருக்குது. பெண்கள் தமது கணவனுக்கு மட்டும் உழைக்கும் அடிமையாக இல்லாமல் மனித சமுதாயத்திற்கு தொண்டாற்றும் புகழ்பெற்ற பெண்மணிகளாக விளங்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அடுத்தது சொத்துரிமை. சொத்துரிமையை பற்றி பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, பெண்களுடைய அடிமை வாழ்வுக்கு காரணம் சொத்துரிமை மறுக்கப்பட்டதுதான். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்துட்டோம்னா அவர்களுக்கு இருக்கும் எல்லா வகையான அடிமைத்தனங்களும் ஒளிந்து போயிடும். சொத்துரிமையை கொடுக்காததான் பெண் அடிமையானதற்கு முதல் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்தது அரசு பணி. அரசு பணியை பொறுத்த வரைக்கும் பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, வேலை வாய்ப்பில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இதெல்லாம் வந்து பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியது அடிப்படை தேவைன்னு சொல்லலாம். அடுத்தது அகற்றப்பட வேண்டியது. அகற்றப்பட வேண்டியதில் பெரியார் என்ன சொல்கிறாரு பாருங்க. குழந்தை திருமணம். குழந்தை திருமணம் அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணி வச்சுறது.
இதை வந்து என்ன சொல்கிறாருன்னா, இளம் வயதில் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆளும் அறிவும் வளர்வதற்கு முன்பாக வாழ்க்கை பயணமா அப்படின்னு கேள்வி பண்ணுறாரு. இது என்னன்னு சொல்கிறாருன்னா, சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு, அதனால் குழந்தை திருமணத்தை தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அடுத்தது மணக்கொடை. மணக்கொடையை பற்றி பெரியார் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. தமிழர்கிட்ட இன்னைக்கு பரவி இருக்கிற ஒரு பெரும் நோய் என்னன்னு பார்த்தா மணக்கொடைன்னு சொல்கிறாருங்க. இளைஞர்கள் செக்கு மாடாக இல்லாமல் பந்தய குதிரையாக இருக்கணும். இளைஞர்கள் எப்படி இருக்கணும்? தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இன்றைய இளைஞர்கிட்ட வரணும். நீங்கள் மணக்கொடை வாங்கக்கூடாது அப்படின்னு பெரியார் சொல்கிறாருங்க. அடுத்தது கைம்பெண் மறுமணம். கைம்பெண்களுக்கு மறுமணம் செய்ய வழிவகை செஞ்சு தரணும். கணவனை இழந்தோர் மறுமணம் செய்து கொள்வதில் தீங்கில்லை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்து ஒழுக்கத்தை பற்றியும் பெரியார் பேசியிருக்காரு. ஒழுக்கத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. ஒழுக்கம் என்பதும் கற்பு என்பதும் பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் பொதுவானது தான். பெண்களுடைய கருத்துக்களுக்கும் மதிப்பளிக்கணும், ஆண்களும் குடும்ப பணிகளை பகிர்ந்து கொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்து சிக்கனம். சிக்கனத்தை பற்றியும் பெரியார் நிறைய பேசியிருக்காருங்க. பொருளாதார தன்னிறைவு அடையாத நிலையில அனைவரும் சிக்கனத்தை கடைபிடிப்பது கட்டாயமாக இருக்கணும். தேவையற்ற சடங்குகள் விழாக்களையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சுருக்கமாக சொல்லணும்னா பெரியார் எதையெல்லாம் எதிர்த்தாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தி எதிர்ப்பை எதிர்த்தாரு, குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்தாரு, தேவதாசி முறையை எதிர்த்தாரு, கல்லுண்ணலை எதிர்த்தாரு, குழந்தை திருமணத்தை எதிர்த்தாரு, மணக்கொடையை எதிர்த்தாரு. அடுத்தது பெரியார் விதைத்த விதைகள். அதாவது பெரியாரால இன்னைக்கு சமூகத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா ஜாதி மக்களுக்கும் இடஒதுக்கீடு உண்டு, பெண்களுக்கும் இடஒதுக்கீடு உண்டு. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்துருக்காங்க. குடும்ப நலத்திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. கலப்பு திருமணம் ஏற்கப்பட்டிருக்கு. சீர்திருத்த திருமண சட்டம் ஏற்க ஏற்கப்பட்டிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் தந்தை பெரியார் தான். இப்படி பல சீர்திருத்தங்களை பண்ண பெரியாருக்கு மக்களும் அரசாங்கமும் பல்வேறு சிறப்புகளை பண்ணியிருக்காங்க. அந்த சிறப்பு என்னங்கிறத பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நவம்பர் பதிமூணாம் தேதி சென்னையில் ஒரு பெண்கள் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு யார் தலைமை வகிக்கிறாங்கன்னா நீலாம்பிகை அம்மையார். அவங்க தலைமையில் தான் மாநாடு நடக்குது. அப்போ நீலாம்பிகை அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னா பெரியாருக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறாங்க. அது வரைக்கும் ஈவேரா அப்படின்னு அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் தர்மாம்பாள் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ கரண்டில் இருக்கிற லெவன்த்து புக்கில் நீலாம்பிகை அம்மையார் அப்படிங்கிற பேர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டா தான் கரெக்டு, நீலாம்பிகை அம்மையார் தான் கரெக்டு, பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி யுனெஸ்கோ நிறுவனம் பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வரப்பட்டு பெண்களுக்கும் சொத்துரிமையில் பங்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பெரியாருடைய அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்குங்க. இறுதியாக பாரதிதாசன் பெரியார் அவர்களை பற்றி ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டை பார்த்துடலாம். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுத்துளும் மனக்குகையில் சிறுத்தையிலும் அவர்தான் பெரியார் பார் அவர்தான் பெரியார் அப்படின்ட்டு பாரதிதாசன் இந்த பாட்டு எழுதியிருக்காரு. இதை வேணால் கேட்டிருக்காங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குங்க.
இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.